ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று நம்ம மோட்ரு போட்டோம்ல, பம்பு போட்டோம்ல, அதில் தண்ணி வந்துதா இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு சில விஷயம்லாம் நடந்தது, அதை எல்லாத்தையுமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. நல்லபடியாக வந்து பம்பு போட்டாச்சு. பம்பில் தண்ணி வந்துதா இல்லையான்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கம்ப்ளீட்டாக வந்து வீட்டு வேலையை எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். இப்போவும் இருக்குது கஷ்டங்கள் இருக்குது. இந்த எல்லா கஷ்டத்துங்களையும் தாண்டி தான் வந்து நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய உரிமை. இந்த இடத்த தான் எங்கள் சின்ன மாமியார், அதுக்கப்புறம் இன்னும் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் அவங்க அவங்க மாமியார்கிட்ட பட்ட கஷ்டத்தெல்லாம் அவங்க சொல்லும்போது, இதெல்லாம் நீ என்ன கஷ்டப்பட்டு இருக்கிற, அவங்க படாத கஷ்டமாக நீ பட்டுட்ட அப்படின்ற மாதிரி என் மைண்டுக்குள்ளே ஓடுது. உண்மையாக அவங்கெல்லாம் நேற்றெல்லாம் அவ்வளோ நேரம் வரைக்கும் உட்காந்திக்கின்னு என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் சின்ன மாமியாரெல்லாம் எங்கள் மாமியார் என்னென்ன பண்ணாங்க ஓரோத்தியாக இருக்கும்போது அப்படின்றதெல்லாம் பேசி, எதுக்குமே அழாத, எதுக்குமே கலங்காத, உனக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்ற ஆறுதலை சொல்லி, எனக்கு நீங்கள் எப்படி சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி அவங்களும் கொடுத்துருந்தாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோவை போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்களேன் கொஞ்சம். நான் அதை தான் கேட்குறேன். திரும்பவும் ஜீரோலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். எதுவுமே ஆக்கி சாப்பிட்ற பொருளுங்க, எங்களுடைய துணிமணிங்க, கல்யாணம் பண்ணப்போ எதுவுமே இல்லாமல் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி இப்போ இங்கே வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் யாரோ ஒருத்தவங்க, நாங்கள் வீட்டில் ஒரு பொருள் கேட்டு எங்களுக்கு கொடுக்கலன்னும் போது அக்காங்க, எங்கள் சின்ன மாமியார் இவங்கெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது, ஆறுதலாகவும் இருந்தது. நான் திரும்ப எல்லாத்தையுமே ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னும்போது, இல்லை உனக்கு நாங்கள் இருக்கோம், உன் உன்னை இந்த இடத்த நாங்கள் வாழ வச்சு காட்டுறோன்னு அவங்க வந்து எனக்கு எல்லாமே பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட இவ்வளோ லேட்டாக நான் ஏன் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா, சங்கு பிடிக்கணும் இங்கே. எங்கள் ஊரில் வந்து காலையிலையும் சங்கு ஊதணும், காலையில் எந்திருக்கிறப்போ சங்கு ஊதணும், சாயந்தரம் சாமி கும்பிட்றப்பையும் சங்கு பிடிக்கணும், அதுக்கப்புறம் பூஜை டைமிங்லனா சங்கு பிடிக்கணும். எனக்கு சங்கு பிடிக்க தெரியாது, எனக்கு மூச்சு பிடிச்சி சங்கு பிடிக்க தெரியாது. ஆனால் அண்ணி என்ன பண்ணாங்க, இல்லை நீ சங்கு ஊதி தான் ஆகுறேன்னு என்னை இவ்வளோ நேரம் அங்கே உட்கார வச்சு எனக்கு சங்கு ஊத வச்சு எனக்கு இந்த ரெண்டு பக்கமும் வலிக்குது, நீ வீட்டை நல்லபடியாக கட்டி முடி, என்னென்ன பூஜை இந்த ஊர் படி பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், எல்லாமே உனக்கு வாங்கி கொடுக்குறோம், கூப்பிட்டு போய் கண்டிப்பாக உன்னால் இங்கே வாழ முடியும், உன்னை வாழ முடியாது, நீ இங்கே இருக்க மாட்டேன்னு சொன்னவங்க அத்தனை பேர் முன்னாடி நீ இங்கேருந்து வாழ்ந்து காட்டுற அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுவே மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. ஹரி வந்து டியூஷனுக்கு போயிருக்கான், மாமா தான் விட்டு வர போயிருக்காங்க. கொஞ்சம் என்னன்னு தெரியல, பேக் பெயின் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஓகே, வீடியோ பார்க்கலாம்.
ଏଇଟା ଦିଆହେଉଛି ଖାଲି ପାଇପ୍ ପମ୍ପ।
ଆଉ ଗୋଟେ ବାଉଁଶ କିଳା, କାଠ କିଳା ଦିଆଯାଏ।
ହଁ, ବାଉଁଶ କିଳା ଦିଆଯାଏ, କାଠ କିଳା କ'ଣ କରାହେଇକି ଦିଆଯାଏ, ମୁଁ ଦେଖିଛି। ମୁଁ ତ ସେ ବିଷୟରେ କାମ କରିନି।
இந்தாப்பா அந்த பக்கம் நீ வீடியோ.
ଟିକେ ବୁଡ଼େଇ ଦେ ତା ଦେହରେ ଆଉ କଥା ସବୁ ନଅଟା ବୁଡ଼େଇଲା।
ଭିଡ଼ିଓ ସବୁ ପଳେଇବା ଏକାଥରେ ୟୁଟ୍ୟୁବ୍।
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழுப்பை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல பழுப்பை கட் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் எதுக்கு அப்படின்னு தெரியாது.
ଏଟା ପୁରା ଏକଦମ ଇଆର ଆଇଲା, ପୁରା ସତୁରି ଆଇଲା, ସତୁରି କେତେ ଫୁଟ ଆଇଲା? ସତୁରି କାଇଁ, ତେପନରୁ ଅଣଷଠି।
இங்கே பாருங்கள், இதை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
ତେପନରୁ ଅଣଷଠି। ଆଉ ଗୋଟେ ଆସିଲା ପଇଁଚାଳିଶରୁ ସଡ଼ଚାଳିଶ।
அதே மாதிரி இதையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே செட் பண்ணியாச்சு.
ଫ୍ଲାଗ ଫ୍ଲାଗ ହଁ।
லாஸ்ட்டு இன்னைக்கு ரெண்டாவது நாள் வந்து இந்த வேலையெல்லாம் நடக்குது. பாவம் வெயில் இன்னும் சாப்பிடல, மணி பதினொன்று ஆக போகுது. இன்னும் காலையில் சாப்பாடு சாப்பிடல. தண்ணி சாப்பாடு காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு கறியெலாம் வாங்கிட்டு வரணும். அங்கே பம்புலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா? மாமா வந்து நானிகோரை அனுப்பிச்சிருந்தி. ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேஸ்திரிக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க. இங்கே ஒரு குண்டானில் சாப்பாடு, பட்டு இங்கேயும் ஒரு குண்டானில் சாப்பாடு, ரெண்டு குண்டானில் சாப்பாடு. பெரிய பாத்திரம் இருக்குது, நேற்று வச்சதுனால சாப்பாடு அதிகமாகிடுச்சு, அதனால் சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டாங்க. பாருங்கள், இந்த அம்மா மூஞ்சி பாருங்கள் ஃபஸ்ட்டு.
அப்படி இல்லை, நேற்று வந்து இன்னைக்கு தண்ணி சாப்பாடு வேணுன்றதுக்காக வந்து நம்ம வந்து பெரிய குண்டானில் வடித்தோம். இன்னைக்கு வந்து இதில் வடிச்சிருக்கிறது இது மேஸ்திரிங்களுக்கு சாப்பிட்டா கூட இது நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்ம மூணு பேர் சாப்பிட்றதுக்காக இது பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே சாதம் மட்டும் ஆயிடுச்சு. இப்போ அங்கே என்ன ரெடி ஆகிக்கிட்டு இருக்குதுன்னா தக்காளி கொட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலட்டு, அதுக்கப்புறம் வந்து கறி குழம்பு. அதை வந்து இப்போ அங்கே எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு அதுக்கு இந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு ஓடி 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 வந்தாங்கன்னா அங்கே ரெண்டு அண்ணிங்க ரெடி பண்ணிக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இங்கே உள்ள வேலை முடிஞ்சிருச்சு.
ஏன்னா இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன் பாருங்க. இருங்க மாமா, என் ஃபோன் எங்க மாமா? இது ஒரு நிமிஷம். டைம் கரெக்டாக ரெண்டரை மணி, ஓகேங்களா? இப்போ அவங்க எப்படியும் சாப்பிட்றதுக்கு மணி மூன்றரை நாலு கூட ஆகலாம். நேற்று அந்த டைம் தான் சாப்பிட்டாங்க. அதனால் இப்போ வந்து நாங்கள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி சாப்பாடு ஒன்றரை மணிக்கு வச்சேன். இப்போதான் ஆகி முடிச்சிருக்கேன். ஒன்றரை மணிக்கு வச்ச சாப்பாடு ரெண்டரைக்கு தான் ஆகி முடிச்சிருக்கேன். ஒரு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது அங்கே போயிட்டு அண்ணி வீட்டில் போயிட்டு செஞ்சுக்கிறாங்க. அது எல்லாமே பார்க்கலாம். சரி ஓகே, நான் போகிறேன், பாய். இங்கே வந்து அண்ணி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ଦି ଜଣ କିସ କରୁଛନ୍ତି?
ଆମେ ରାନ୍ଧିକି ଖାଇଲୁଣି।
ଚିକେନ ରାନ୍ଧୁଛି। ଭଲ ଭଲ ଭଲ।
ଦହି ଟିକେ ଚିକେନ ଦେଇଥିଲେ ଭଲ ହେଇଥାନ୍ତା। ଆଣିଛି ମୁଁ ତ ଲେମ୍ବୁ ଦେଇଦେଇଛି। ଦହି ଦେଇଥିଲେ ଭଲ ହେଇଥାନ୍ତା।
ଆଣିଛନ୍ତି ସାଲାଡ଼ ପାଇଁ।
ଦହି, କାକୁଡ଼ି, ପିଆଜ, ଗାଜର ସବୁ କହିଥିଲି।
ସବୁ ନାନୀ ପଇସା ଦେଇଛି।
ନାନୀର ତ ଗଛ ଲଗେଇଛି। ନାନୀ ପଇସା, ନାନୀ ପଇସା ଦେବ।
ଆମ ବଡ଼ ନାନୀ ଦବ।
ସେଇ ଢାଳି ଦିଏ ଚିକେନ। ବିଲାତି ମେଲ୍ଟ ହେଇଯିବ ପଛରେ। ମାଲ ପାଣି କେତେ ବାହାରିଲାଣି। ଗୋଡ଼େ ଦିଏ ପାଣି।
ଢାଳି ଦିଅ, ମରିଯିବ। ନାଇଁ, ସବୁ ମରିଯିବ। ରୁହ ରୁହ ରୁହ।
இப்போ வந்து பழுப்பு இறக்குறாங்க. இந்த பழுப்பு இறக்கும்போது உண்மையாக நான் வந்து வீடியோ எடுக்கலை. மாமாவும் வந்து தண்ணி அடித்து ஊற்றிக்கிட்டே இருந்ததுனால வந்து அவங்களும் வீடியோ எடுக்கலை, அரியும் வீடியோ எடுக்கலை. ஆனால் மாமாவுடைய தம்பி, அதாவது வந்து நான் தம்பின்னு சொல்கிறேன், ஆனால் மாமாவுக்கு வந்து புள்ள முறை வேணும், அந்த தம்பி தான் வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் மாமாவுடைய ஏஜ் தான் அந்த பையனும், ஆனால் தம்பி தம்பின்னு சொல்கிறேன். மாமாவுக்கு புள்ள முறை வேணும், அவங்க தான் வந்து இந்த வீடியோ எடுத்து கொடுத்தாங்களே. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல வேளை வீடியோ எங்கே எடுப்பாங்களோ எடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் அங்கே போய் அண்ணிங்க கூட வந்து சமைச்சிட்டு இருந்தேன்னா நாலு கிலோ சிக்கனுங்க, நாலு கிலோ சிக்கன் பாவம் அவங்க மட்டும் எப்படி ஒண்டியாக கஷ்டப்படுவாங்கன்னு நாலு கிலோ சிக்கனுக்கு வந்து நாங்கள் எல்லாமே அங்கே மூணு பேருமே சேர்ந்து செஞ்சிட்டு இருந்தோம். அதனால் இங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல. பார்த்தா மாமா வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து பழுப்பெல்லாம் வந்து உள்ளே இறக்கிட்டாங்கங்க. நல்லபடியாக இறக்கி முடித்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பம்பு எந்த மாதிரி வச்சு செட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஆனால் நேரில் இருந்து இதை ஃபுல்லாகவே எல்லாத்தையும் பார்க்க முடியல. நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேங்க. ஏன்னா இந்த வாஷ் பண்ணுறது அப்படின்ட்டு மாமா சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா வந்து தண்ணி வந்து அடித்து வெளியே எடுக்கிறது, அதாவது தண்ணி நல்ல தண்ணி வர வைக்கிறதுக்காக அடித்து அடித்து கிளியர் பண்ணுறதுக்காக வந்து செய்கிறது தான் அது.
பட் எனக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த சிப்ஸு வாங்கிட்டு வந்தாங்களா, அதை குட்டி குட்டி கூழாங்கல் மாதிரி இருக்குது. இதை வாங்கிட்டு வந்திருந்த வர சொல்லியிருந்தாங்க. இதை வாங்கிட்டு வந்திருந்தோமா நேற்று பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதை வந்து அந்த சைடில் பழுப்பு இறக்கிட்டு அந்த ஓரத்தெல்லாம் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி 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 இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நானே வந்து வீடியோ பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஓ இதெல்லாம் இப்படிலாம் செய்கிறாங்களா அப்படின்னு. உண்மையாக இந்த குண்டா அந்த வாளியை தவிர மீதி அங்கே இருக்க எல்லா பொருளுமே நம்ம அண்ணி வீட்டது, ஹரி டியூஷன் போகிறான்ல, நாத்தனார் வீட்டுது, அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்க சின்ன மாமியார் வீட்டுது, இவங்களதெல்லாம் தான் இந்த பொருள். நாங்கள் எங்கள் மாமியார்கிட்ட கேட்டோம், இதோட பெருசு பெருசாக வச்சுருக்காங்க, அவங்க வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவங்க தரலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அண்ணிக்கிட்டலாம் போய் கேட்டோம். அண்ணி கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க. அப்புறம் எல்லாத்தையும் வாங்கின்னு வந்து வச்சு தண்ணி அடித்து ஊற்றிட்டு இருந்தோம். பழுப்பு பாருங்கள், பம்பு எப்படி வந்து செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் தான் வந்து இப்போது தண்ணி அடிக்கிறத வந்து அந்த அளவுக்கு வந்து எடுக்கலை அவங்க, பாவம். ஏதோ தண்ணி இதை மட்டும் எடுத்திருக்காங்க, இதுவே ஓகே. இந்த ட்ரம்முக்குள்ளே வச்சு இதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் பம்ப் அடிக்கிறாங்க. அது அந்த இது வழியாக போகுது. உண்மையாக பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நான் கடைசி நேரத்தில் தாங்க வந்தேன். இதை வந்து இறக்கும்போது தாங்க நான் வந்தேனே. எனக்கு அதுவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ முன்னாடியே சொல்லியிருந்தாவது நான் வந்திருப்பேனே அப்படின்றத பார்த்தீங்களா. இந்த தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆள் அடிக்கிறாங்க. அந்த தண்ணி வந்து அந்த பழுப்பு வழியாக வெளியே வந்து ஊற்றுது. அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பம்பு செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பம்பு செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சைடு ஆயிடுச்சு. அந்த கீழே இருக்கிறது வந்து சைடு ஆயிடுச்சு. அதனால் மாமா வந்து சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க சைடு ஆயிடுச்சு சைடு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அதை ஒழுங்கு பண்ணி திரும்ப எடுத்துட்டு திரும்ப வந்து செட் பண்ணாங்களே. ஆனால் பார்க்குறதுக்கு உண்மையாக நல்லா இருந்தது. ரொம்ப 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 சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தது. ஏன்னு சொல்லுங்களேன், நமக்குன்னு ஒரு விஷயம் யாருமே எங்களுக்குன்னு ஒத்த ரூபா கூட கொடுக்காம நாங்கள் எங்களுக்குன்ட்டு நாங்கள் செஞ்சுக்கின முதல் முதல் வேலை இதுதான். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நேற்று. இதை போட்டுட்டு நாங்கள் இதுலேருந்து தண்ணி அடிக்கும்போது எங்களுக்குள்ளே வந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்தது எங்களுக்கு. நல்லபடியாக தண்ணியுமே இதில் வந்தது. பழுப்பு எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே செட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு வந்து நம்ம பம்பு வந்து இந்த இதில் வச்சுருக்கோம். நம்ம இந்த சைடில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கலர் பனியனு, அந்த இடத்த வந்து செவுர் கட் பண்ணதுக்கப்புறம் பம்பு வந்து புடிய அந்த பக்கம் நம்ம திருப்பிக்குவோம். அதனால் வந்து இப்போதைக்கு தண்ணி அடிக்க கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சைடில் தான் பம்பு வந்து இப்போ புடி இருக்குதே. இப்போ உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். மாமா வந்து பழுப்பு செட் பண்ணுவார். மோட்ரு செட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போதைக்கு பம்பு வந்து இந்த மாதிரி இருக்கா. அந்த பம்பு வந்து மாமா இருக்க உட்காந்துருக்க பக்கம் அந்த புடி வந்து அடிக்கிற புடி வந்து வச்சுருந்தாங்க.
மாமனார் உட்காந்து பார்க்கறது, மாமியார் வந்து வந்து பார்க்கறது, ஓரவத்தி வந்து வந்து பார்த்துட்டு போகிறது, எல்லாமே பார்த்துட்டு பார்த்துட்டு போய்க்கின்னு இருந்தாங்க. நாங்கள் அதை பற்றி கவலையும் படலை. நேற்று ஒரு மோட்ரு கேட்ட குத்தம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, மோட்ரு இல்லை, இவ்வளோ பாத்திரம் கேட்டே நம்ம கொடுக்கலன்னும் போது என் வீட்டுக்காருக்கா கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் போய் அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு வராரு. சரி ஓகே, அசிங்கப்பட்டுட்டு வராருன்னும் போது கேட்காதன்னு சொன்னாலும் அவர் மதிக்க மாட்டேன்றாரு. போய் கேட்டுட்டு கேட்டுட்டு வந்து அசிங்கப்படுறாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் சரின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டேன். இப்போ எல்லாமே செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி மாறி மாறி அவங்களே இந்த தண்ணி அடிப்பாங்கங்க. இந்த தண்ணி அடித்து கிளியர் பண்ணி விடுவாங்க. நமக்கு இந்த அழுக்கு தண்ணி எல்லாமே போய் நல்ல தண்ணி வர வரைக்கும் வந்து இந்த மாதிரி அவங்களே பம்பு அடித்து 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 அந்த தண்ணியை வெளியே எடுப்பாங்க. அதுதான் வாஷ் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாறி மாறி அவங்களே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மாறி மாறி அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் மாறி மாறி அதுக்கப்புறம் நாங்களும் போய் தண்ணி அடித்து, உண்மையாக சொல்கிறேன், தண்ணி நல்லாயிருக்கு. இன்றைக்கி நான் குடித்தேன். சாயந்தரமாக தான் நாங்கள் குடித்தோம். சாமி கும்பிட்டுட்டு சாமியாண்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி நாங்கள் குடித்தோம். உண்மையாக தண்ணி நல்லாயிருக்கு. அப்படியே இவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களா மாறி மாறி தண்ணி அடிக்க, அதுக்கப்புறம் குளிக்க, இவங்க எல்லாருமே குளிச்சுட்டு தாங்க வந்து சாப்பிட்டாங்க. கு இவங்க சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி நாலரை மணி. பாவம், எப்போவுமே இப்படி தான் சாப்பிடுவாங்க போல. இது காலையில் பத்து மணிக்கு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு நாலரை மணி நாலு மணி அதை போல் தான் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டாங்க. வீடியோ எடுக்க முடியல என்னால். எட்டு பேர் சாப்பிட்டாங்க. இங்க பாருங்க, சாப்பாடு, சேலட், கறி குழம்பு, அதுக்கப்புறம் கொட்டா. ஃபஸ்ட் டைம் இவ்வளவும் என் வீட்டில் பழுப்பு போட்டதுக்காக செஞ்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, அவங்க கணக்கெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிட்ணும். நாங்களும் இன்னும் சாப்பிடல. ஓகே, அவங்கெல்லாம் அமுச்சிட்டு வந்து சாப்பிடும்போது பார்க்குறேன். இந்த மோட்ரு கடையில் வந்து மோட்ரு வாங்குறதுக்கு தாங்க வந்திருக்கோம். வீட்டில் கேட்டோம், கொடுக்கல. அதனால் சரி ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டோம். அப்புறம் அண்ணி சொன்னாங்க, என் வீட்டில் இருக்குது, கேட்டு இருக்க வேண்டியதானே, நான் தந்திருப்பேன்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து, ஆனால் அவங்கக்கிட்ட நான் சொல்லலை, லாஸ்ட்டில் தான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சொன்னேன் நான். சரி, நமக்குன்னு இருக்கிறது நல்லது தானேங்க. அதுக்கப்புறம் மாமா செட் பண்ணுறாரு, பார்க்கலாம் வீட்டில். எப்போவுமே நம்மளை வந்து வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். என்ன மாமா?
அதுக்கு தான் முயற்சி பண்ணுறேன்.
கண்டிப்பாக வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம். ஓகேவா?
ம்.
யாரையும் கெடுக்கலை, யாரையும் ஏமாற்றலை, யாருக்கும் எதுவும் பண்ணலை.
துரோகமும் பண்ணல.
ஒரே ஒரு வாட்டி பார்த்து ஸ்மைல் பண்ணு.
இருடா,
பண்ணுடா, அப்புறம் பண்ணுவேன்.
ரொம்ப இது பண்ணாத.
ஏன்?
கொண்டு போயிட்டு ஹாலில் அந்த இதில் போடு, ப்ளக்கில்.
ம் பண்ணிக்கிட்டு இருக்க? மணி பதினொன்று ஆகுதுடா.
இது இதெல்லாம் போட்டு தானே வச்சுக்கேன், பிரச்சனை இல்லை.
ஆ
என்ன ஆகுதுன்னு தெரியாதுல்ல. அப்புறம் நாளைக்கு நாளைக்கு யாராவது கை வச்சுட்டாங்கன்னா நைட்டில் சொல்ல முடியாது. இந்த ஏரியா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஏரியா,
ம்
அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிறேன்.
இப்படி போட்டால் மட்டும் யாருக்கும் தெரியாதா?
ரோடு பக்கத்தில் இருக்குல்ல,
ஆ எப்படியும் நீ நேத்தே தூங்கலை என்ன நைட்டு?
தூங்கல, தூங்க விட மாட்டேன்.
நீ இன்னைக்கு நைட்டு வந்து தூங்கிடுவ? ஆஹா, வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவ. சரி வா சாமி,
வீடு வர வரமா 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 வரமா.
உங்கள் பனியனையும் கழட்டி போட்டு வாங்க.
ஏன் ஏன்
ஆ வா சாமி, தூக்கம் வருது, மணி பதினொன்று ஆயிடுச்சு.
பதினொன்றாச்சா?
ஆமாம்.
அவ்வளோதான்.
ம்
அந்த அளவுக்கு தெரியலல்ல என்ன இருக்குதுன்னு, அதுக்காக தான் போட்டு விட்டேன்.
ம் ம் Hi friend, நல்லபடியாக எங்கே மாமா
Bye, good night. நல்லபடியாக பம்பு போட்டு முடிச்சாச்சு.
பம்பு போட்டாச்சு, நல்லபடியாக போட்டு மூடியும் மூடியாச்சு. மணி பதினொன்று ஆகுதுங்க. இந்த மனுஷன் தூங்காமல்
ரெண்டு நாளாக கஷ்டப்படுறேன், ரெண்டு நாள் நைட்டும் பகலும் கஷ்டப்படுறது.
கஷ்டப்பட்டாச்சு. நிஜமாக நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. இன்றைக்காவது தூங்குவாரா என்னன்னு தெரியல. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய், குட் நைட் சொல்லிக்கிறோம். நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்ச அனைத்து நல்ல உறவுகளுக்கும் ரொம்ப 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 நன்றி. நாங்கள் ஹாப்பியாக போய் இன்றைக்கி தூங்க போகிறோம். நான் ஹாப்பியாக தூங்க போகிறேன், இவங்க தூங்க மாட்டாங்க அங்கே போர்டெல்லாம் வைக்கிற வரைக்கும்.
ரோடுல வச்சு கம்ப்ளீட்டாக முடிச்சு விட்டாங்கன்னா ரோடு பக்கத்தில் இருக்கிறதா யாரை கை வச்சாலும் சொல்ல முடியாது.
ஓகே பாய், குட் நைட் எல்லாருக்கும்.
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. Okay bye.